Praise Jesus. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுக்காக நம்ம தொடர்ந்து ஜெபிச்சிட்டு இருக்கிறோம். கர்த்தர் டேட் அண்ட் டைமோட எவ்வளோ குயிக்கனிங்காக இந்த காரியங்களை மூவ் பண்ணுறாருன்னு சொல்லி என்னோட பேசுகிறார். நம்ம தொடர்ந்து ஃபர்வண்ட்டாக ஒரு காம்ப்ரமைசிங் இல்லாமல் நம்ம ஜெபம் பண்ணுவோம். Even who are supporting and praying, I see, அவர் வந்து மனம் திருந்தினால், மன்னிப்பு கேட்டால் வந்து இதை வந்து கர்த்தர் செய்வார். ஒரு அருமையான ஒரு கம்பேஷனட் ஒரு ஜெபம். அதை நான் கேட்குறேன் அவருக்கு சப்போர்ட் பண்ணும்படி கண்ணீரோட. ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, இந்த நாள்லே குடும்பத்தாரே சத்துருக்களாகும்படி, கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, பெற்றோர் பிள்ளைகளுக்கு, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு, அந்த மாதிரி ஒரு ஜென்ம அன்பு இல்லாத ஒரு சத்துருக்களாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் பொய் சாட்சியை சொல்லி பொய்யா கிரியை பண்ணப்பட்ட இந்த காரியத்தில் எல்லாரும் அவரை இகழறாங்க. ஆனால் நம்ம அப்படி ஜெபிப்போன்றார். அடுத்த நிமிஷமே, அதாவது சத்துருக்களா உங்க வீட்டவங்களே, காயின் ஆவின்னு சொல்லுவோம் அதை. காயின் ஆவினா வீட்டுக்குள்ளே சத்துருக்கள் இருப்பாங்க. ஸோ அப்போ அதுக்கு அதெல்லாம் புரியுது. ஆனால் அடுத்த நிமிஷம் அவருடைய ஃபேமிலிக்காக அப்படின்னு சொல்றாங்க. இயேசு கிறிஸ்துக்குள்ள வாக்குத்தத்தம் ஆம் என்றும் இல்லை என்றும் இல்லை, எல்லாமே ஆம் என்று இருக்குது. ஸோ இந்த நம்ம மாம்சத்தின்படி நடக்கிறவர்களா இருந்தாலும் மாம்சத்தின்படி போராடுகிறவர்கள் அல்ல. ஏன்னா நம்மளுடைய ஆயுதம் மாம்சத்துக்கு எதுவா இல்லாமல் எல்லா தர்க்கங்களையும் ஆர்குமெண்ட்ஸையும் தேவனுடைய அறிவுக்கு விரோதமாய், தேவனுடைய கிருபைக்கு விரோதமாய், அறிவுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற எல்லா தர்க்கங்களையும் எல்லா இமேஜினேஷனையும் நொறுக்கி போடத்தக்கதான ஆவிக்குரிய டூல்ஸை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். சரிங்களா? ஸோ இங்க நல்லா தெரியுது, இது ஒரு பொய், இது ஒரு நல்ல பொய்யா திரிக்கப்பட்ட ஒரு காரியம். ஈஷா யோகால அந்த கேம்ப்ல அட்டன் பண்ணியிருந்தாங்க. அட்டன் பண்ணிட்டு அந்த சாமியார் ட்ரெஸ்ஸோட ஒரு அம்மா அங்கிருந்து வெளியே போயிட்டாங்க. அந்த ட்ரெஸ்ஸோட வெளியே போயிட்டு காணாம போயிட்டாங்க. எல்லாம் அந்த ஃபுட் டிவிலெல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. 2 நாள் தேடி தேடி காணான்னு நியூலி மேரிடு கணவர் வந்து கேட்குறாரு. பார்த்தா காணா காணா கடைசியாக அந்த அம்மா இறந்துட்டாங்க. அந்த ஈஷா யோகால இந்த போக்சோ வந்து கேஸ்லாம் போட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம். ஆனால் இப்போ அந்த கேஸே வேவ் பண்ணிட்டாங்களாம். அதுக்கு மாறா டிஃபேமேஷன் கேஸ் வந்து அவர் போட்டிருக்காராம் ஈஷா யோகா. ஸோ அப்போது இந்த இவங்க போக்சோ வந்து என்ன வேணாலும் பண்ணுவாங்க. கொலையும் பண்ணிட்டு கேஸை வேவ் பண்ணிடுவாங்க. ஒண்ணுமே செய்யாம சாட்சியும் இல்லாமலும் ஆட்களை உள்ள வைப்பாங்க. இதுக்கு நிச்சயமா ஒரு முடிவு வரும், சரிங்களா? ட்ரையல்ல எத்தனை கேஸ் இருக்குதுங்க? 3 லட்சத்தி க்ளோஸ் டு 4 லட்சம் கேஸ் ட்ரையலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா? அப்போ என்ன ரீசன் தான் இவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, போதிய விட்னஸ் இல்லை, வேண்டிய ஆதாரம் இல்லை. ஆதாரத்தோடு இருந்த ஒருத்தவங்களை வெளியே விட்டாங்க, அதுவும் கொலை. ஆனா ஆதாரமே இல்லாத ஒரு காரியத்தை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா இதுல நிறைய காரியம். இதுல வேற பத்தாயிரத்துக்கு நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, திட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 2 Corinthians 10 வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஸோ நீங்க கிறிஸ்துவை எந்த இடத்துல வச்சிருக்கிறீங்களோ, கிறிஸ்து கிட்ட இருந்து எப்படி ரிசீவ் பண்றீங்களோ அப்படிதான் நீங்க ரிஃப்ளெக்ட் பண்ணுவீங்க. நீங்க உண்மையிலேயே பாவ மன்னிப்பை உணர்ந்தவங்களா இருந்தா மற்றவங்களை மன்னிச்சுட்டே இருப்பீங்க. உண்மையிலேயே பரிசுத்த ஆவியின் அன்பு நம்முடைய இருதயங்களை ஊற்றப்பட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ அவருடைய அன்பை ரிசீவ் பண்றவங்க அன்பை ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதை அடல்ட்ரி, அவமானம்னு சொல்ற அத்தனை ஆம்பளைங்களுமே அந்த கஷ்டத்தை அவங்க சீக்கிரட்ல கோத்ரூ பண்ணிட்டு இருக்காங்க. பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் ஐயாவை ஒரு மாதிரி அசிங்கமா பேசுற எல்லாருமே உள்ளார ஒரு அசிங்கத்துல இருக்காங்க. அசிங்கமான வாழ்க்கையில இருக்கிறதுனால தான் அவங்க அதை பேசுறாங்க. இருதயத்தின் நிறைவினாலே வாய் பேசும். இன்னொரு பக்கம் என்ன ஆச்சுன்னா, இவரை எப்படியாவது நம்ம அட்மிட் பண்ணிட்டா நம்ம குற்றம் வெளியே தெரிஞ்சிரும்ன்றது ஒரு பயம் அவங்களுக்கு, புரியுதுங்களா? அப்புறம் அவங்க ஒய்ஃப் சந்தேகப்பட்டுருவாங்க, அப்புறம் அவங்க சர்ச்சு சந்தேகப்பட்டுருவாங்க, அது ஒரு பயம். இன்னொன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணிட்டோம்னா நம்மளையும் தப்பா நினைச்சிருவாங்களோ, நம்மளையும் தப்பா நினைச்சு நமக்கு ஊழியம் டைட்டில் போயிடுமோ அப்படின்னு. ஸோ அந்த ஆத்துமாக்களுக்காகலாம் நம்ம ஜெபிக்கணும். ஒரு பர்ஃபார்மன்ஸுக்காக இருக்கிற அந்த ஆத்துமாக்கள், இந்த மாதிரி ஒரு அசிங்கமா பேசுற ஆத்துமாக்கள், இதெல்லாம் பார்க்குறோம். நிறைய வந்து ஆம்பளைங்க தான், இந்த பிரதர்ஸ் தான் இதை வந்து அவர் அப்படி பேசுறத நம்ம பார்க்குறோம். அப்படின்னா அவங்களாம் இன்செக்யூரிட்டியில் இருக்காங்க, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃப்ரீடம் இல்லாமல் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சீக்ரெட் ப்ராப்ளத்தில் அவங்களாம் சிக்கி தவிக்கிறாங்க. அதனால தான் அப்படிலாம் பேசுறாங்க. அவங்களால வந்து தேவ கிருபையை உணர முடியாம இருக்காங்க. அவங்களுக்காகவும் நம்ம ஜெபிப்போம் இந்த நேரத்தில். ஆண்டவரே, ஹல்லேலூயா, thank you Lord. தீரா மகாதியான் துருக்கு ரோபோ சங்கஹாஸ்டியான் திரைக்கபா. தகப்பனே, எல்லா துரைத்தனங்கள், அதிகாரங்கள், அந்தகார ஆண்டவரே லோகாதிபதிகளின் சேனைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் ரத்தத்தினாலே கர்த்தாவே நாங்கள் அப்பா அறுத்து போடுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே தேவனுடைய அறிவுக்கு விரோதமாய் ஆண்டவரே இருக்கிற எல்லா தர்க்கங்கள், ஆர்குமெண்ட் எல்லாவற்றையும் அப்பா உம்முடைய தேவ ஆயுதத்தை கொண்டு, ஆவிக்குரிய ஆயுதத்தை கொண்டு நிர்மூலமாக்கி போடுகிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை ஆண்டவரே, உம்முடைய illuminating blood, healing blood, deliverance blood, உம்முடைய redeeming blood and reconciling blood Lord, உம்முடைய liberating blood God we send forth even right now upon and around Pastor John Jebaraj.
அவங்களுக்கு மேல உங்க ரத்தத்தை நாங்க அனுப்புகிறோம் அப்பா. அவருடைய body, mind, soul and spirit, God, every faculty of his soul அப்பா, whatever the trauma created ஆண்டவரே, எல்லா டிஃபீட்டட்னஸ், ட்ராமா, ஹெல்ப்லெஸ்னஸ் ஆண்டவரே, இந்த இவ்வளோ நாட்கள் அவர் இந்த ரிஜெக்ஷன், இந்த பெயின் எல்லாம் கோ த்ரூ பண்ணிட்டு இருக்கிறார். இந்த ட்ராமாவெல்லாம் இயேசுவின் ரத்தத்தினால் நாங்கள் கரைத்து போடுகிறோம். அவருடைய சோலுக்குள்ள உம்முடைய டைனமைட் லைட்டை நாங்கள் அனுப்புகிறோம். காஸ்பல் வெளிச்சத்தை நாங்கள் அனுப்புகிறோம். தேவ தூதர்களை நாங்கள் அனுப்புகிறோம். சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களை அமர பண்ணும் ஆண்டவரே. இப்படியாய் கட்டில் இருக்கிற நிறைய பிரதர்ஸ் அப்பா தேவையில்லாத பாவத்துக்கு சாபத்துக்கு ஆளாய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு விடுதலை வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. அதோ கர்த்தாவே, இதோ தகப்பனே, சத்துரு பிடிக்கப்பட்டால் ஆண்டவரே 7 மடங்கு கொடுத்தே தீர வேண்டும். அந்த கோயம்புத்தூர் டெரிட்டரியில நடந்த ஒரு கொலை, அந்த ஈஷா யோகால நடந்த ஒரு கொலையை மறைத்து கர்த்தாவே உண்மையிலே கன்விக்ஷன் கேசஸ் இன்க்ரீஸ் பண்றேன்னு சொல்லி மற்ற இடங்கள்லாம் வாங்கி தேவ ஊழியக்காரர்களை பலியாக்குகிற இந்த போக்சோ சிஸ்டத்துக்கு விரோதமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. இதோ கர்த்தாவே, ராஜா கட்டளையிட்டால் அதை மீறுகிறவன் யார் என்று ஆண்டவரே வேதம் சொல்லுகிறதப்பா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதோ பிரசங்கில சொல்லப்படுகிறது அப்பா, when a king speak, who can speak against Father God? And also தகப்பனே ஆண்டவரே, டியூட்டரானமில சொல்லப்பட்டது போல தகப்பனே, when a priest speaks, oh God, every dispute, every challenge, every case shall be settled, oh God. இயேசுவின் நாமத்தினால் we cancel this case, oh God. We nullify this case, oh God. Every dispute that is rising against him, we cancel it because we became kings and priests because of the blood of Yeshua HaMashiach. In Jesus mighty name கர்த்தாவே, இதோ மகனை நாங்க விடுதலை ஆக்குகிறோம் அப்பா இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய த்ரோன் ரூம் இமீடியசி, உம்முடைய த்ரோன் ரூம் சடன்லி, உம்முடைய த்ரோன் ரூம் கிருபை விடுதலை வர்றதுக்காக ஸ்தோத்திரம். தேவ தூதர்களை ரிலீஸ் பண்ணுகிறோம் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே. இந்தியால கிரியை செய்து கொண்டிருக்கின்ற வலு சர்ப்பத்தின் கிரியைகள், டவுட், ஆன்சைட்டி, போட்டி, பொறாமை, ஆன்டி கிரைஸ்ட் ஆண்டவரே, டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடிய ஜாதி, மதம், பாரம்பரியம் என்று சொல்லி நீர் இடித்து போட்ட சுவரை மறுபடியும் கட்டக்கூடிய அந்த ஆன்டி கிரைஸ்ட் ஸ்பிரிட்டை நாங்க ஆண்டவரே பைண்ட் பண்ணுகிறோம். இதோ எல்லா ட்ரினிட்டி ஆஃப் சேட்டனை நாங்க பைண்ட் பண்ணுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இதோ பாதாளத்தின் ஆவிகள், எல்லா dragon spirit, beast spirit, Jezebel spirit, பாகாலின் ஆவிகள், அந்தி கிறிஸ்துவின் ஆவிகள் இயேசுவின் நாமத்திலே நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம் அப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ராஜா, உம்முடைய ஃபர்வன்ட் ஆண்டவரே, உம்முடைய ஃபெய்த்தை நாங்க ரிலீஸ் பண்ணுகிறோம். அவர் அழகா வெளியே வர்றதை காட்டுகிறீரப்பா. இதோ தகப்பனே, தாண்டி அவர் வருகிறதை காட்டுகிறீரப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மான் கால்களின் கால்களை அவருக்கு கொடுக்கிறீரப்பா. உயர் ஸ்தலங்களிலே நடக்க செய்கிறீரப்பா. இதோ சத்துருவை தொடர்ந்து சென்று அவர் பிடிப்பாரப்பா. சத்துரு கூட்டம் நிர்மூலம் ஆகும் வரை அவர் திரும்ப மாட்டாரப்பா. அதற்காக ஸ்தோத்திரம். சங்கீதம் 18 தேவன் மகனோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த காரியத்துல ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு வல்லமையை கொடும், பாதுகாப்பை கொடும், நல்ல ஒரு என்டியூரன்ஸை கொடும், ஒரு பர்சிவியரன்ஸை கொடும்.
மற்றவங்க அவமானப்படுத்தும் பொழுதும் ஆண்டவரே, மற்றவங்க அவங்கள ஹர்ட் பண்ணும்போதும் அவங்க சோர்ந்து போகாது இருக்க உம்முடைய அபிஷேகத்தை இன்க்ரீஸ் பண்ணும் ராஜாவே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதோ இந்த உலகம் எங்களை வெறுக்கிறதுக்கு முன்னாடி உம்மை வெறுத்தது என்று சொன்னீரப்பா. ராஜாவே, இந்த பிள்ளைகள் பேசும் பொழுது உம்மை வெறுத்து இருக்கிறார்களப்பா, அவங்களெல்லாம் நாங்கள் மன்னிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இதோ தகப்பனே, பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய தாயார் இன்னுமாய் அவரை உண்மையிலே அன்கண்டிஷனலா நேசிக்கிற ஊழியக்காரர்கள், அவருக்காக ஜெபிக்கிற ஊழியக்காரர்கள், அந்த ஊழியங்களை எல்லாம் நீர் ஆசீர்வதியும். இதை கொண்டு பிசினஸ் பண்ண நினைக்கிற எல்லாவற்றையும் அவரை உள்ள அடக்கி வச்சு அந்த இடத்த ஸ்டேஜ்ல எடுக்கணும்னு எடுக்கிற எல்லாவற்றையும் நீர் அறிவீர் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அதெல்லாம் சக்சீட் ஆகாமல் பண்ணும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே. இதோ மகனுடைய ஊழியத்துக்கு நாங்க ரிலீஸ் பண்ணுகிறோம். அதே போல அப்பா, அவர் அந்த இடத்துல வேண்டிய ப்ரொவிஷன் அப்போ ஒரு நல்ல லாயரை கொடுங்க, நல்ல வாய்ஸை எழுப்பி கொடுங்க, அதற்கான ஃபண்டை ரிலீஸ் பண்ணுங்க. அவருக்கு உண்மையாய் ஒரு செல்ஃப்லெஸ்ஸா ஜெபிக்கிற கூட்டத்தை ரெடி பண்ணி கொடுங்க ராஜாவே. பண தேவைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய மைண்ட்ல ஸ்ட்ரென்த்தை நாங்க அனுப்புகிறோம். அவருடைய சோலுக்குள்ள உம்முடைய லைட்டை நாங்க அனுப்புகிறோம் தகப்பனே. அவரை சுற்றிலும் பாதுகாப்பை நாங்கள் அனுப்புகிறோம். இந்த போக்சோ சிஸ்டத்தை ஆண்டவரே ஒரு சணல் மாதிரி பொசுக்கி கர்த்தாவே நீர் மகனை வெளியே கொண்டு வருகிறதுக்காக ஸ்தோத்திரம். அந்த டெரிட்டோரியல் சர்பண்ட தகப்பனே, we tread down on that cobra, அந்த சர்பண்ட் அப்பா, the lion and the cobra in Yeshua's mighty name. ஆண்டவரே, அவர் உம்முடைய நாமத்தை அறிந்திருக்கிறாரப்பா. Because he has known my name, I shall set him on high. He shall call upon me, I shall deliver him, I shall set him on high என்று சொன்னீரப்பா. உம்முடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடினால் அவரை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். வாலிப பிள்ளைகள், இதனால சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், ஒரு தகப்பனை பறி கொடுத்தது போல தவிக்கிற பிள்ளைகள், அவங்களுக்காக நாங்க ஸ்ட்ரென்த் அனுப்புகிறோம், மைட் அனுப்புகிறோம், பாசிட்டிவிட்டி அனுப்புகிறோம், கான்பிடன்ஸ் அனுப்புகிறோம், ஹோப் அனுப்புகிறோம். ஆண்டவருடைய சுவிசேஷ ஒளியை அனுப்புகிறோம் அப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க தகப்பனே. பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்க கூட இந்த நடந்த இந்த டிஸ்கிரிமினேஷன் அப்ரஷன்ல கர்த்தாவே, அவங்க எந்த ட்ராமால போயிருந்தாங்கன்னா ஆண்டவரே, எந்த ஒரு ஆண்டவரே பெயின்ல இருப்பாங்கன்னா ஆண்டவரே, அவங்களுக்கு நாங்க ஆண்டவரே உங்களுடைய ரஃபாயல் ஏஞ்சல்ஸ் அனுப்புகிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இதுல நிக்கிற பிள்ளைகளை நீங்க விசேஷித்த விதமாய் ஆசீர்வதிங்க. இதுக்காக ஜெபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா துதிகன மகிமை உமக்கு ஏறெடுக்கிறோம். In Jesus name we pray. Amen, amen, amen. Thank you all. God bless you all. Stay there. We will meet tomorrow. Amen. Praise God.